அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். அதிகமாக உட்கொள்வதால் போதை தரக்கூடியவற்றை குறைவாக உட்கொள்வதும் ஹராமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி, ஹதீஸ் எண் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பொருளை அதிகமான அளவில் உட்கொள்வதால் தான் போதை ஏற்படும் என்றிருந்தாலும் அப்படிப்பட்டவற்றை குறைவாக உட்கொள்வதும் மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த உபதேசம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஏனென்றால் போதை தரக்கூடிய பொருட்களில் சில பொருட்களை ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் உட்கொண்டால்தான் அது போதையை ஏற்படுத்தும். மற்றபடி அதை குறைந்த அளவில் உட்கொள்வதால் அதில் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பது போன்ற விளக்கங்கள் மதுஹபு நூட்களில் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கக்கூடியவர்கள் இதுபோன்ற கருத்துக்களை நியாயப்படுத்தும் விதமாக, நான் போதையை ஏற்படுத்தும் அளவிற்கு அந்த பொருட்களை உட்கொள்வதில்லை, அவ்வப்பொழுது பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டோமே என்ற காரணத்திற்காக குறைவான அளவைத்தான் எடுத்துக்கொள்கிறேன் என்பது போன்ற கருத்துக்களை நியாயப்படுத்துவது சரியல்ல என்பதை விளக்கும் விதமாகத்தான் இந்த உபதேசம் அமைந்திருக்கிறது. எனவே எந்த ஒரு பொருளை அதிகமாக பயன்படுத்தினால் அது போதையை ஏற்படுத்துமோ அப்படிப்பட்ட பொருளை குறைவாக ஏற்படுத்துவதும் ஹராம் என்பதுதான் நபிகளாரின் போதனை. விளங்கி நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.